Hi viewers, welcome to Kayal Vision. இன்னைக்கு நம்ம Kayal Visionல பார்க்க போகிறது K Rolls, அதாவது கட்டி ரோல்ஸ். அதோடைய ஷார்ட் ஃபார்மாக தான் K Rolls வச்சிருக்காங்க. அது Kayalpatnam ரோல்ஸ்ன்னு சொன்னாலும் தப்பில்லை. ஸோ Kayalpatnamத்தில் பீச்சுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சூக், இந்த சூக்குக்குள்ள பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் இருக்கு. எல்லாமே வந்து ஸ்நாக்ஸ், தின்பண்டங்கள், இந்த மாதிரி உள்ள ஐட்டங்கள் தான் வச்சிருக்காங்க. இதுல சைனீஸ் ரெஸ்டாரண்ட் இருக்கு, பக்கத்துலேயே துணி ரெடிமேட் கடைகள் இருக்கு, ஐஸ்கிரீம், ஷவர்மா, எக்கச்சக்கமான கடைகள் இருக்கு. ஸோ Kayalpatnamத்தில் உள்ளவங்களும் சரி, வெளியூர்ல உள்ளவங்களும் சரி, Kayalpatnamத்துக்கு வந்து ஒரு தரமான உணவு வேணும் அப்படின்னு சொன்னா இந்த சூக்குக்கு வரலாம். சூக்கில் ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு ஃபுட்டு கிடைக்குங்கிறத உறுதியா சொல்லலாம். பொதுவாக வந்து ரிவ்யூ எடுக்கும்போது உடனே நான் வந்து ஒப்புக்கொள்ள மாட்டேன். முதல்ல போய் அவங்களுடைய இடங்களை பார்த்து ஹைஜீன் எந்த அளவுக்கு பேணுறாங்க அதையும் பார்ப்பேன். அது கூடவே அந்த உணவுடைய தரத்தையும் பார்ப்பேன், ஆட்களுடைய தரத்தையும் பார்ப்பேன். இது எல்லாமே ஒத்து வந்து ஓகே, இது ஜென்யூனா இருக்கு, இதை வந்து நம்ம ப்ரொமோட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனதில் உதித்தா மட்டும்தான் இந்த ப்ரொமோஷனுக்கு நான் வருவேன். ஏன்னு சொன்னா பேரை கெடுத்துக்கிட கூடாது. நான் பாட்டுக்கு எதையோ ஒண்ணு சொல்லிட்டு போயிடுவேன், நீங்க போய் சாப்பிட்டு போட்டு வாயில வைக்க முடியலங்கிற மாதிரி வந்துடக்கூடாது. ஆக அந்த பிரச்சனைகள் எல்லாம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டியே பார்த்து பார்த்து தான் போறது. காசுக்காக வேண்டி போய் அப்புறம் காசுக்கு கூவுறாங்கிற அந்த பேர் வந்துடக்கூடாது. ஸோ இந்த K Rollsல என்னென்ன ப்ரிப்பேர் பண்றாங்க, என்னென்ன டிஷ் எல்லாம் வச்சிருக்காங்க, அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
अभी हम लोग कटी रोल के चिकन के मसाला डालने जा रहे हैं। ये चिकन टिक्का है जिसमें हम लोग लेग पीस चिकन यूज करते हैं, और ये कट्टी चिकन है, कट्टी चिकन में चेस्ट पीस चिकन आएगा। और ये मलाई चिकन है जिसमें चेस्ट पीस चिकन यूज होगा। और ये चिकन तंदूरी, जो एक फुल तंदूरी में फोर पीस होगा, इसमें दो लेग पीस और एक दो चेस्ट पीस रहेगा। अभी हम लोग मसाला डालेंगे। ये टिक्का मसाला जो हम लोग हमारा ओन मेकिंग मसाला है, या लेग पीस में टिक्का मसाला जाएगा। इसमें कर्ड भी जाते हैं, जो फ्रेश कर्ड हम लोग लेके आते हैं, उसमें हैंग कर्ड नहीं डालते हम लोग। दूसरा उसमें जाएगा हमारा चिल्ली पाउडर और इसमें जाएगा गरम मसाला। ये है हमारा टिक्का का टिक्का चिकन का मसाला। We are preparing our special tandoori, जो हॉट एंड स्पाइसी होगा, जिसके लिए हम लोग चिल्ली पाउडर डालेंगे, फिर हमारा तंदूरी मसाला, फिर आएगा हमारा ये मस्टर्ड ऑयल, और आएगा इसमें हमारा कर्ड, फिर आएगा हमारा जिंजर गार्लिक पेस्ट। फिर हम लोग अच्छे से इसको मिक्स कर लेंगे। हमारा मैरिनेशन मसाला पूरा रेडी है, चिकन रेडी हो गया। अभी इसको हम चार घंटा फ्रिज में रखेंगे, उसके बाद इसको हम कुक करेंगे।
இப்போ இதுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வெரைட்டிஸ் வந்து செஞ்சு வச்சிருக்காங்க, மேரினேட் பண்ணி வச்சிருக்காங்க. இது ஒரு அட்லீஸ்ட் ஒரு நாலு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வைக்கணும் அப்படின்னாங்க. ஃபைனலா இப்போ வந்து ஷவர்மா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள மேரினேட் தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ எல்லாமே முழுக்க முழுக்க இந்த முழுக்க முழுக்க இந்த வடநாட்டு ஸ்டைல்லையே செய்யறதுனால அந்த ஷவர்மாவா இருக்கட்டும், இந்த கட்டி ரோலா இருக்கட்டும், எல்லாமே வந்து அந்த அரோமா, அந்த ஃபிளேவர் வந்து இந்த டிஷ்ல வரும் அப்படிங்கிறது உறுதியா சொல்லலாம். மின்ஸ் மீட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மின்ஸ் மீட்ல வந்து இப்ப பீஃப் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதே மாதிரி சிக்கன் யூஸ் பண்ணி இதுலயே ஒரு நாலஞ்சு வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. இப்ப இந்த மின்ஸ் மீட்ல வந்து பீஃப் பர்கர், பீஃப் சீக் இந்த ரெண்டையும் செய்வாங்க. இதே வந்து சிக்கன்ல அரைக்கும் போது சிக்கன்ல உள்ள ப்ரிப்பரேஷன் எப்படின்னா அதுல உள்ள பட்டி, அப்புறம் வந்து அதுல உள்ள சீக்குகளுக்கு இதை பயன்படுத்துறாங்க.
இப்போ வரக்கூடிய Ramadan, இந்த ரமதானுக்கு இரவு காட்சிகள் சொல்லி எல்லா வீதிகள்லையும் போய் அங்கே இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டெல்லாம் எடுத்து நம்ம வழக்கமாக போடுறது உண்டு. ஸோ இந்த வருஷம் அதை எதிர்பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த காயல்பட்டத்துக்குன்னே சில ஆட்கள் வர்றாங்க, வந்து நல்ல உணவுகளை வந்து சாப்பிடணும், இந்த கடற்கரையில வந்து இளைப்பாரி விட்டு போகணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி சுற்று வட்டாரத்தில் உள்ள மக்கள் எல்லாம் வர்றாங்க. அது மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கு. அதே சமயம் அந்த மக்களுக்கு தரமான உணவு கிடைக்குமா அப்படின்னு கேட்டா இந்த மாதிரி இடங்களுக்கு வந்தா மட்டுமே நல்ல தரமான சுத்தமான சுகாதாரமான உணவுகள் இந்த சூக்ல கிடைக்கும் அப்படிங்கிறத உறுதியாவே சொல்லலாம். இந்த சூக்ல பாத்தீங்கன்னா ஈவினிங், அதாவது அஞ்சரை மணிக்கு மேல வந்து களைகட்டும். Kayalpatnam, காயல்பட்டினத்தை தழுவி இருக்கக்கூடிய அனைத்து கிராமங்கள்ல இருந்து ஆட்கள் வருவாங்க. இந்த சூக்ல இருக்கக்கூடிய ஏராளமான தின்பண்டங்கள் இருக்கக்கூடிய இந்த ஷாப்புகள்ல வந்து கன்சியூம் பண்ணிட்டு போவாங்க. ஸோ அந்த அடிப்படையில நம்ம K - Roll அப்படிங்கிற கேட்டி ரோல்ல வந்து நிறைய வெரைட்டிஸ், நிறைய ஐட்டங்கள் வச்சிருக்காங்க. அந்த ஐட்டங்களை வந்து ஒன்னொன்னா நம்ம இந்த வீடியோல பார்த்துட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பா இங்க வாங்க, இந்த கடையில இருக்கக்கூடிய அந்த உணவுப் பொருட்களை சாப்பிட்டு பார்த்து உங்களுடைய ஃபீட்பேக்கை நம்ம கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க.
வரக்கூடிய ரமலானை பொறுத்த வரைக்கும் ரமலான்ல காம்போ பண்றாங்க. அதுல வந்து ஒரு நாலு வகையான Kabab வச்சிருக்காங்க, அப்புறம் ரெண்டு பர்கர் வச்சிருக்காங்க, அப்புறம் வந்து ஆறு பீஸ் டிக்கா, ஆறு பீஸ் சீஸ் Kabab, நிறைய ஐட்டங்கள். இந்த லார்ஜ் ஐட்டம் பாத்தீங்கன்னா ஒரு ஆறு பேர் அஞ்சு பேர் சாப்பிடுற மாதிரி இருக்கும். மினி பாத்தீங்கன்னா மூணு பேர் சாப்பிடுற மாதிரி இருக்கும். ஸோ கொடுக்குற காசுக்கு ஒர்த்தா இருக்கும் அப்படிங்கிறத நம்புறேன். இந்த கடையை பொறுத்த வரைக்கும் டேஸ்ட் பார்த்த வரைக்கும் டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கு. அதுவும் இந்த Kayalpatnam த்துல நம்ம ஏரியாக்கள்ல இந்த மாதிரி இந்த அத்தன்டிக் வடநாட்டு ஃபுட்டு வந்து கிடைக்கிறது பெரிய விஷயம். அதுல மெயின் காரணம் அந்த அரோமா, அந்த பிளேவர்லாம் வரதுக்கு காரணம் நம்ம என்னதான் முட்டிட்டு குனிஞ்சாலும் அந்த ஸ்மெல்லாம் வராது. ஸோ ஷெஃப் அசாமா, அசாம் அசாம்ல இருந்து வந்திருக்காங்க. உள்ள இருக்கக்கூடிய ஷெஃப் எல்லாமே அசாம் ஷெஃப் தான். ஸோ அவங்க இதை ப்ரிப்பேர் பண்ணா மட்டும்தான் இது. உதாரணத்துக்கு நம்ம சொல்லுவோமே, நம்ம கலரிக்கறியை வேற யாராலையும் சமைக்க முடியாது. இதே நம்ம வெளிநாடுகள்ல போய் சமைச்சாலும் இந்த பிளேவர் இந்த அரோமா வராது. ஸோ அதே மாதிரிதான் அவங்க இதுல கைதேர்ந்தவங்க. இந்த Kabab, டிக்கா, இந்த கிரில் ஐட்டங்கள்ல அவங்க வந்து பேர் போனவங்கிறதுனால ஸோ இந்த ஐட்டங்கள் இவங்க செஞ்சா மட்டும்தான் நல்லா இருக்கும், நம்ம கை வச்சா நல்லா இருக்கு. இன்னைக்கு நம்ம இந்த சூக்குக்கு வந்தோம். சூக்குல இருக்கக்கூடிய K - Roll அப்படிங்கிற கேட்டி ரோலுக்கு வந்தோம். அங்கே உள்ள டிஷ்களை பார்த்தோம். அவங்க எப்படி மேரினேட் பண்றாங்க, எவ்வளவு நேரம் அதை வந்து ஊற வைக்கிறாங்க, எப்படி மசாலா சேர்க்கிறாங்க. பொதுவா வந்து இந்த கிச்சனுக்குள்ள விட மாட்டாங்க, யூடியூப் ரிவ்யூவரை வந்து விட மாட்டாங்க. ஏன்னு சொன்னா ரகசியங்கள் வெளியே தெரிஞ்சு போகும் அப்படின்ட்டு. அவருடைய மசாலாவுடைய ரகசியங்கள் அவங்க எப்படி சேர்க்கிறாங்க, என்ன மிஷின் யூஸ் பண்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு போகணும். அதையெல்லாம் தாண்டி இவங்க அனுமதிச்சாங்க. உள்ள வந்து போய் பார்த்தேன், எல்லாமே நல்லா இருக்கு. ஸோ கொடுக்குற காசுக்கு ஒர்த்துன்னு சொல்லலாம். சாதாரணமா நம்ம கொடுக்கக்கூடிய ரிவ்யூ வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்து அந்த கடையுடைய எல்லா தரமும் பார்த்து தான் ரிவ்யூ கொடுப்போம். அந்த அடிப்படையில Kayalpatnam கடற்கரைக்கு பக்கத்துல இருக்க இந்த சூக்ல இருக்கக்கூடிய K - Rolls அப்படிங்கிற கட்டி ரோல்ஸ், இந்த ரோல்ஸ்ல வந்து நம்பி வரலாம். Kayalpatnam, Kayalpatnam த்துடைய சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்கள்கள் வாங்க, ஸ்பெஷலா வந்து நோம்புக்கு பயன்படுத்திக்கங்க. Kayalpatnam கடற்கரை காற்று, மன அமைதியான நிம்மதியான இந்த சூழலை உங்க குடும்பத்தோட என்ஜாய் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு நல்ல மெசேஜோட இந்த வீடியோ பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். Thanks for வாட்சிங். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.